யாத்திரகமும் நான்காவது அதிகாரம் அப்பொழுது மோசி அவர்கள் என்னை நம்பார்கள் என் வாக்குக்கு செபிகுடார்கள் கர்த்தரவனுக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்வார்கள் என்றான் கர்த்தரவனை நோக்கி உன் கையில் இருக்கிறது என்ன என்றார் ஒரு கோள் என்றான் அதை தரையிலே போடு என்றார் அவன் அதை தரையிலே போட்டபோது அது சர்ப்பமாயிற்று மோசு அதற்கு விலகி ஓடினான் அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி உன் கையை நீட்டி அதன் வாலை பிடி என்றார் அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்தபோது அது அவன் கையிலே கோலாயிற்று ஆப்ரஹாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாக இருக்கிற தங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு தரிசனமானதை அவள் நம்புவதற்கு இதுவே அடையாளம் என்றார் மேலும் கர்த்தர் அவனை நோக்கி உன் கையை உன் மடியிலே போடு என்றார் அவன் தன் கையை தன் மடியிலே போட்டு அதை எடுக்கும்போது இதோ அவன் கை உறைந்த மழையைப் போல வெண்குஷ்டம் பிடித்திருந்தது அவர் உன் கையை திரும்ப உன் மடியிலே போடு என்றார் அவன் தன் கையை திரும்ப தன் மடியிலே போட்டு தன் மடியிலிருந்து அதை வெளியெடுத்த போது அது திரும்ப அவனுடைய மற்ற சதையைப் போலாயிற்று அப்பொழுது அவர் முந்தின அடையாளத்தை அவர்கள் கண்டு உன்னை நம்பாமலும் உனக்கு செவி விடாமலும் போனால் பிந்தன அடையாளத்தைக் கண்டு நம்புவார்கள் இவரெண்டு அடையாளங்களையும் அவள் நம்பாமலும் உன் வாக்குக்கு செபிகுடாமலும் இருப்பார்களானால் அப்பொழுது நீ நதியின் தண்ணீரை மொண்டு நிலத்தில் உற்றுவாயாக நதியில் மொண்ட தண்ணீர் வெட்டாந்தரையிலே இரத்தமாகும் என்றார் அப்பொழுது மோசையை கத்திரி நோக்கி ஆண்டுவரே இதற்கு முன்னாவது தேவிரமது அடியனுடைய பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என்றான் அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி மனுஷனுக்கு வாய் உண்டாக்கினவர் யார் ஓமையனையும் செவிடனையும் பார்வையுள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார் கத்தராகிய நான் அல்லவா ஆதலால் நீ போ நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டிய உனக்கு போதிப்பேன் என்றார் அதற்கு அவன் ஆண்டுவரே நீர் அனுப்ப சித்தமாக இருக்கிற யாரையாகலும் என்றார் என்றான் அப்பொழுது கர்த்தர் மோசையின் மேல் கோபம் உண்டவராகி லேவியனாகிய ஆரோ உன் சகோதரன் அல்லவா அவன் அன்றாக பேசுகிறவன் என்று அறிவேன் அவன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான் உன்னை காணும்போது அவன் இருதயம் மகிழும் நீ அவனோட பேசி அவன் வாயில் வார்த்தைகளை போடு நான் உன் வாயிலும் அவன் வாயிலும் இருந்து நீங்கள் செய்ய வேண்டியதை உங்களுக்கு உணர்த்துவேன் அவன் உனக்கு பதிலாக ஜனங்களோட பேசுவான் இவ்விதமாய் அவன் உனக்கு வாயாக இருப்பான் நீ அவனுக்கு தேவனாக இருப்பாய் இந்த கோலையும் உன் கையிலே பிடித்து கொண்டு போ இதனால் நீ அடையாளங்களை செய்வாய் என்றார் தன் மாமனாகிய எத்திரோவனிடத்துக்கு வந்து நான் இருக்கிற என் சௌரிடத்திற்கு திரும்பி போய் அவள் இன்னும் உயிரோடு இருக்கிறார்களா என்று பார்க்கும்படி புறப்பட்டு போக உத்தரவு வேண்டும் வேண்டுமென்றான் அப்பொழுது எத்திரோ மோசையை நோக்கி சுகமாய் போய் வரும் என்றான் பின்னும் கத்தர் மீதியானிலே மோசையை நோக்கி நீ திரும்பி போ உன் பிராணனை வாங்க தேடின மனிதர் எல்லாரும் இறந்து போனார்கள் என்றார் அப்பொழுது மோசே தன் மனைவியும் தன் பிள்ளைகளையும் கழுதையின் மேலேற்றி கொண்டு எகிப்து தேசத்துக்கு திரும்பினான் தேவனுடைய கோலையும் மோசே தன் கையிலே பிடித்து கொண்டு போனான் அப்பொழுது கர்த்தர் மோசை நோக்கி நீ எகிப்திலே திரும்பி போய் சேர்ந்தவன் நான் உன் கையில் அளித்திருக்கிற அற்புதங்கள் நீ யாவையும் பார்வனுக்கு முன்பாக செய்ய முடியை எச்சரிக்கையாயிரன் ஆகிலும் நான் அவன் இருதயத்தை கணினப்படுத்துவேன் அவன் ஜனத்தை போகவிடான் அப்பொழுது நீ பார்வனுடன் சொல்ல வேண்டியது என்னவென்றால் இசுரவேல் என்னுடைய குமாரன் என் சிரேஷ்ட புத்திரன் எனக்கு ஆராதனை செய்யும்படி என் குமாரனை அனுப்பிவிடு என்று கட்டளையிடுகிறேன் அவனை விடமாட்டேன் என்பயாகில் நான் உன்னுடைய குமாரனை உன் புத்திரனை சங்கரிப்பேன் என்று கர்த்த சொன்னார் என்று சொல்கின்றார் வழியிலே தங்கும் இடத்திலே தங்கும் இடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தார் அப்பொழுது சிப்போரால் கருக்கான ஒரு கலை எடுத்து தன் புத்திரனுடைய நுனி தோலை அறுத்து அதை அவன் கால்களுக்கு முன்பாக நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள் பின்பு அவர் அவனை விட்டு விலகி விலகினார் அப்பொழுது அவள் விருத்த சேதனத்தின் நிமித்தம் நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள் கர்த்தர் ஆரோனை நோக்கி நீ வனாந்திரத்தில் மோசேக்கு எதிர்கொண்டு என்றார் அவன் போய் தேவ பர்வதத்தில் அவனை சந்தித்து அவனை முத்தம் செய்தான் அப்பொழுது மோசே தன்னை அனுப்பின கர்த்தருடைய சகல வார்த்தைகளையும் அவர் தனக்கு கட்டளையிட்ட சகல அடையாளங்களையும் ஆரோனுக்கு தெரிவித்தான் மோசையும் ஆரோனும் போய் இஸ்ரேல் புத்தரின் மூப்பர் எல்லாரையும் கொடிவரச் செய்தார்கள் கர்த்தர் மோசேக்குச் சொல்லிய சகல வார்த்தைகளையும் ஆரோன் சொல்லி ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக அந்த அடையாளங்களையும் செய்தான் ஜனங்கள் விசுவாசித்தார்கள் கத்தர் இஸ்ரேல் புத்தரை சந்தித்தார் என்றும் அவர்கள் படும் உபத்திரவங்களை கண்ணோக்கி பார்த்தார் என்றும் அவர்கள் கேட்டபோது தலை குனிந்து தொழுது கொண்டார் யாத்திராகமும் அதிகாரம் ஐந்து பின்பு மூசையை மாறோனும் பார்வையிடத்தில் போய் இஸ்ரேல் தேவனாகிய கத்தர் வனாந்திரத்திலே எனக்கு பண்டிகை கொண்டாடும்படி என் ஜனங்களை போகவிட வேண்டும் என்று சொல்கிறார் என்றார்கள் அதற்கு பார்வோன் நான் நிசிற வேலை போகவிட கத்தரின் வார்த்தை கேட்க இருக்கவர் யார் நான் கத்தரை அறியேன் நான் நிசிற வேலை போக விடுவதில்லை என்றான் அப்பொழுது அவர்கள் இப்ரேயருடைய தேவன் எங்களை சந்தித்தார் நாங்கள் வனாந்திரத்தில் மூன்று நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகி இருப்பதற்கு கத்தருக்கு பழியிடும்படி போக விட வேண்டும் போகாதிருந்தால் அவர் கொள்ளை நோயும் பட்டயமும் எங்கள் மேல் வரப்பண்ணுவார் என்றார்கள் ராஜா அவர்களை நோக்கி மோசையும் ஆர்வணும் ஆகிய நீங்கள் ஜனங்களை தங்கள் வேலைகளை விட்டு களைய பண்ணுகிறது என உங்கள் சுமைகளை போங்கள் என்றான் பின்னும் பார்வோன் இதோ தேசத்தில் ஜனங்கள் மிகுதியாக இருக்கிறார்கள் அவர்கள் சுமை சுமைக்கிறதை விட்டு ஓய்ந்திருக்கும்படி செய்கிறீர்களே என்றான் அன்றையும் அந்நாளிலே பார்வோன் ஜனங்களின் ஆலோட்டிகளையும் அவர்கள் தலைவரையும் நோக்கி செங்கல் வேலைக்கு நீங்கள் முன்போல இனி ஜனங்களுக்கு வைக்கோல் கொடுக்க வேண்டாம் அவர்கள் தாங்களே போய் தங்களுக்கு வைக்கோல் சேர்க்கட்டும் அவர்கள் முன் செய்து கொடுத்த கணக்கின்படியே செங்கல் செய்யும்படி சொல்லுங்கள் அதில் நீங்கள் ஒன்றும் குறைக்க வேண்டாம் அவர்கள் சோம்பலாக இருக்கிறார்கள் அதனால் நாங்கள் போய் எங்கள் தேவனுக்கு பலியிடுவோம் என்று கூக்குரல் எடுகிறார்கள் இந்த மனிதர் மேல் முன்னிலும் அதிக வேலை சுமத்துங்கள் அதில் அவர்கள் கஷ்டப்படட்டும் வீண்வார்த்தைகளுக்கு அவர்கள் செவி கொடுக்க விடாதிருங்கள் என்று கட்டளையிட்டார் அப்பொழுது ஜனங்களின் ஆலோட்டிகளும் அவர்கள் தலைவர்களும் புறப்பட்டு போய் ஜனங்களை நோக்கி உங்களுக்கு வைக்கோல் கொடுப்பதில்லை நீங்களே போய் உங்களுக்கு ஆகப்படுகிற இடங்களில் வைக்கோல் சம்பாதியுங்கள் ஆனாலும் உங்கள் வேலையில் ஒன்றும் குறைக்கப்படுவதில்லை என்று பார்வன் சொல்லுவா சொல்லுகிறார் என்றார்கள் அப்பொழுது வைக்கோலுக்கு பதிலாக தாலடிகளை சேர்க்கும்படி ஜனங்கள் எகித்து தேசமெங்கும் போனார்கள் ஆலோட்டிகள் அவர்களை நோக்கி வைக்கோல் இருந்த நாளில் செய்தபடியே உங்கள் வேலைகளை ஒவ்வொரு நாளிலும் செய்து முடியுங்கள் என்று சொல்லி அவர்களை துரிதப்படுத்தினார்கள் பார்வனுடைய ஆலோட்டிகள் இஸ்ரேல் புத்தர் மேல் வைத்த தங்களு அவர்களுடைய தலைவர்களை நோக்கி செங்கல் வேலையில் நீங்கள் முன் செய்தது போல நேற்றும் என்றும் ஏன் செய்யவில்லை என்று கேட்டு அவர்களை அடித்தார்கள் அப்பொழுது இஸ்ரேல் புத்தரின் தலைவர் பார்வனிடத்தில் போய் சத்தமிட்டு உமது அடியாருக்கு நீ இப்படி செய்கிறது என்ன உமது அடியாருக்கு வைக்கோல் கொடாதிருந்தும் செங்கல் அறுத்து தீர வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லுகிறார்கள் உம்முடைய ஜனங்களிடத்தில் குற்றம் இருக்க உமது அடியாராகிய நாங்கள் அடிக்கப்படுகிறோம் என்றார்கள் அதற்கு அவன் நீங்கள் சோம்பலாக இருக்கிறீர்கள் சோம்பலாக இருக்கிறீர்கள் அதனால்தான் போக வேண்டும் கத்திற்கு பலியிட வேண்டும் என்கிறீர்கள் போய் வேலை செய்யுங்கள் உங்களுக்கு வைக்கோல் கொடுக்கப்படுவதில்லை கொடுக்கப்படுவதில்லை ஆனாலும் கணக்கின்படியே நீங்கள் எங்களை செங்கலை அறுக் ஒப்புவிக்க வேண்டும் என்றார் நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் அறுத்து தீர வேண்டிய செங்கலிலே ஒன்றும் குறையவிடாது என்று சொல்லப்பட்டதினாலே இசைவெர்ப்புத்துறையின் தலைவர் தங்களுக்கு இக்கட்டு வந்தது என்று கண்டார்கள் அவர்கள் பார்வனுடைய சமூகத்தை விட்டு புறப்படுகையில் வழியில் நின்ற மோசேக்கும் ஆர்வனுக்கும் மேற்பட்டு அவர்களை நோக்கி நீங்கள் பார்வனின் கண்களுக்கு முன்பாகவும் அவருடைய ஊழியக்காரின் கண்களுக்கு முன்பாகவும் எங்கள் வாசனையை கெடுத்து எங்களை கொல்லும்படி அவர்கள் கையிலே பட்டயத்தை கொடுத்த நிமித்தம் கர்த்தர் உங்களை பார்த்து நியாயத்திற்க கடவர் என்றார்கள் அப்பொழுது மோசை கத்தரிடத்தில் திரும்பி போய் ஆண்டுவரே இந்த ஜனங்களுக்கு தீங்கு வர என்ன ஏன் என்னை அனுப்பினீர் அவன் நான் உமது நாமத்தை கொண்டு பேசும்படி பார்வோனிடத்தில் பிரவேசித்தது முதல் அவன் இந்த ஜனங்களை உபத்திரவப்படுத்துகிறான் நேரமுடைய ஜனங்களை விடுதலையாக்கவில்லையே என்றான் நாத்திரகமும் அதிகாரம் ஆறு அப்பொழுது கத்தர் மோசையை நோக்கி நான் பார்வோனுக்கு செய்வதை இப்பொழுது காண்பாய் பலத்த கையை கண்டு அவர்களை போகவிட்டு பலத்த கையை கண்டு அவர்களை தன் தேசத்திலிருந்து துரத்தி விடுவான் என்றார் மேலும் தேவன் மோசையை நோக்கி நான் எகோவா சர்வ வல்லமையில தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன் ஆனாலும் எகோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை அவர்கள் பரதேசிகளாய் தங்கின தேசமாகிய கானா தேசத்தை அவர்களுக்கு கொடுப்பேன் என்று நான் அவர்களோட என் உடன்படிக்கையையும் ஏற்படுத்தியிருக்கிறேன் எகிப்தியர் அடிமை கொள்ளுகிற இஸ்ரோல் பெருமூச்சையும் நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன் அதனால் இஸ்ரேல் புத்தரை நோக்கி நானே கர்த்தர் உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி நான் உங்களை விடுவித்து உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திற்கு நீங்களாக்கி ஓங்கிய கையினாலும் மகா தண்டனைகளினாலும் உங்களை மீட்டு உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்துக்கொண்டு உங்களுக்கு தேவனாய் இருப்பேன் உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள் ஆபிரகாமுக்கும் ஈசாக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட தேசத்தில் உங்களை கொண்டு போய் அதை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன் நான் கத்தர் என்று அவர்களுக்கு சொல் என்றார் இந்த பிரகாரமாக மோசே இஸ்ரேல் புத்தருக்கு சொன்னான் அவர்களோ மன கொடுமையான வேலையினாலும் மோசேக்கு செவிகொடாமற் போனார்கள் பின்பு கத்தர் மோசையை நோக்கி நீ எகிப்தின் ராஜாவாகிய பார்வனிடத்தில் போய் அவன் தன் தேசத்திலிருந்து இஸ்ரவேல் போக போகவிடும்படி அவனோட பேசி என்றார் மோசே கத்துடைய சன்னிதானத்தில் நின்று இஸ்ரேவேல் புத்திரரே எனக்கு செபிக் கொடுக்கவில்லை பார்வன் எனக்கு எப்படி செபிக் கொடுப்பான் நான் விருத்த சேதனமில்லாத உதடுகளுள்ள உள்ளவன் என்றான் கத்தர் மோசேயோடும் ஆரோனோடும் பேசி இஸ்ரேல் புத்தரை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு போகும்படிக்கே அவர்களை இஸ்ரேல் புத்தரிடத்துக்கும் எகிப்தின் ராஜாவாகிய பார்வனிடத்துக்கும் கட்டளை கொடுத்து அனுப்பினார் அவருடைய பிதாக்கள் வீட்டாரின் தலைவர் யார் என்றார் இஸ்ரேவலுக்கு முதல் பிறந்தவனாகிய ரூபனுடைய குமாரர் ஆனோக்கு பல்லு எஸ்ரோன் கர்மி இவர்கள் ரூபனுடைய வம்சங்களின் தலைவர் சிமியோனின் குமாரர் எமுவேல் யாமின் ஓகாத் யாகின் ஷோகார் குமாரனாகிய சவுல் வம்சங்களின் தலைவர் இவர்களே உற்பத்தி கரமப்படி பிறந்த லேவியன் குமாரருடைய நாமங்களான கிர்சோன் கோகாத் மெராரி என்பவர்கள் என்பவைகள் லேவி நூற்று முப்பத்தி ஏழு வருஷம் உயிரோடு இருந்தான் அவரவர் வம்சங்களின்படி பிறந்த கிர்சோனின் குமாரர் லிப்னி செமேயி என்பவர்கள் கோகாத்தின் குமாரர் அம்ராம் இட்சேயார் எப்ரோன் உசியேல் என்பவர்கள் கோகாத் நூற்று முப்பத்து மூன்று வருஷம் உயிரோடு இருந்தான் மெராரின் மெராரியன் குமாரர் மகேலி மூசி என்பவர்கள் அவரவர் சந்ததியின்படி லேவியனுடைய வம்சங்களின் தலைவர் இவர்களே அம்ராம் தன் அத்தையாகிய யோகபேத்தை விவாகம் பண்ணினான் அவள் அவனுக்கு ஆரோனையும் மோசையும் பெற்றாள் அம்ராம் நூற்று முப்பத்தேழு வருஷம் உயிரோடு இருந்தான் இத்சையரின் குமாரர் கோராகு நெப்பேக் சித்ரி என்பவர்கள் ஊசியலின் குமாரர் மீசவேல் எல்சாபான் சித்ரி என்பவர்கள் ஆரோன் அமனிதாபின் குமாரத்தையும் நகசோனின் சகோதரியுமாகிய எலிசபாலை விவாகம் பண்ணினான் இவள் அவனுக்கு நாதாவையும் அபியோவையும் இலையாசரையும் இத்தாமரையும் பெற்றாள் கோராகியன் குமாரர் ஆசிர் எல்கானா அபியாசா என்பவர்கள் கோராகியரின் வம்ச தலைவர் இவர்களே ஆரோனின் குமாரனாகிய இலையாசார் பூத்தியலுடைய குமாரத்துகளில் ஒருத்தியை விவாகமணினான் அவள் அவனுக்கு பெனகாசை பெற்றாள் அவரவர் வம்சங்களின்படி லேவியருடைய பிதாக்களாகிய தலைவர் இவர்களே இஸ்ரேல் புத்தரை அணி அணியா எகிப்து தேசத்திலிருந்து நடத்தி கொண்டு போவதற்கு கத்தரால் கட்டளை பெற்ற ஆரோனும் மோசையும் இவர்களே இஸ்ரேல் புத்தரை எகிப்திலிருந்து நடத்தி கொண்டு போவதற்கு எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனோடே பேசின மோசையும் ஆரோனும் இவர்களே கத்தர் எகிப்து தேசத்திலே மோசையுடன் பேசின நாளில் கத்தர் மோசையை நோக்கி நானே கத்தர் நான் உன்னுடைய சொல்லுகிறவங்களையெல்லாம் நீ ஏத்த ராஜாவாகி பார்வோனுக்கு சொல் என்று சொன்னபோது மோசே கத்தருடைய சன்னிதானத்தில் நான் விருது சேதமில்லாத உதடுள்ளவன் பார்வோன் எனக்கு எப்படி செபு கொடுப்பான் என்றான்